வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கும் ஆலயமானது இந்தியாவின் பிரசித்தி பெற்ற ஓர் சக்தி ஸ்தலமாகும். அது மட்டுமல்ல, ஆந்திர மாநிலத்தின் சுற்றுலாவின் கேந்திரமாகவும் ஆந்திரத்தின் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் மக்களின் நம்பிக்கையை பெற்று பக்தியும் பரவசம் ஊட்டக்கூடிய அற்புதமான திருத்தலம் ஜொன்னவாடா காமாட்சி அம்மன் திருத்தலமாகும். இந்த ஆலயம் பெண்ணா நதிக்கரையில் அமைந்திருக்கிறது. பரந்து பாய்ந்து வரும் பெண்ணா நதிக்கரையில் திரண்டு வரும் பக்தர்களுக்கு எப்போதும் காட்சி தரும் அன்னையாக காமாட்சி அம்மன் விளங்குகிறார். வழிநெடுக விவசாயம், அழகிய கோலங்கள், அற்புதமான பசுமை போர்த்திய வழித்தடங்கள். ஜொன்னா நதிக்கரையின் இப்புறமும் அப்புறமுமாக இருபுறமும் அழகிய தார்ச்சாலைகள் அமைந்து இந்த காமாட்சி அம்மனுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் தொன்று தொட்டு ஆண்டு வந்த மன்னர் பரம்பரைகள். கிபி இரண் பனிரெண்டாம் நூற்றாண்டில் இந்த ஆலயம் நிறுவப்பட்டுள்ளது. மக்களின் நம்பிக்கையாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக விளங்கி வரும் இந்த ஆலயத்திற்கு ஒவ்வொரு மன்னர் காலத்திலும் அடுத்தடுத்த திருப்பணிகள் செய்யப்பட்டு திராவிட கலையோடு கோபுரங்கள் எழுப்பப்பட்டு மிகச்சிறந்த பராமரிப்புடன் இன்று வரை புதுமையாக புதியதாக காணப்படுகிறது இந்த ஆலயம். இங்கு வாழும் மக்களும் இந்த அன்னையை நம்புகின்றனர். இந்த அன்னையின் பெருமையை கேள்விப்பட்ட அனைவரும் இங்கு வந்து செல்கின்றனர். சுற்றுலா செல்பவர்களுக்கும் இது ஓர் முக்கிய ஸ்தலமாக விளங்குகிறது. பக்தியில் திளைப்போர்க்கும் இது ஓர் நிச்சயமான கட்டாய சக்தி ஸ்தலமாக இருக்கிறது. பக்தர்களின் வருகைக்கேற்ப பல்வேறு வசதிகளையும் ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருக்கின்றனர் ஆட்சியாளர்களும் அறங்காவலர்களும். அப்படி ஒரு அமைதியான சூழலில் அமைந்திருக்கிறது இந்த ஜொன்னவாடா அம்மன் ஆலயம். காமாட்சி அம்மன் ரம்யமாக அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் காட்சி அடடா அடடா! நேரில் நின்று இருகரம் கூப்பி அம்மனை தரிசிப்பதே ஓர் தனிச்சுகமாகும். அந்த சுகத்தை சொல்லும் இந்த வார்த்தைகளில் சுருக்கிவிட முடியாது. எண்ணங்களில் விரியும் அந்த ஆற்றலை இதயத்தில் உணர முடியும். அன்பு நண்பர்களே, மதங்களை பார்க்காமல் மனிதங்களை நேசிக்கும் இதயங்கள் இங்கே வந்து செல்லுங்கள். அம்மனின் அருளும் கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையும் எப்படி இருக்கிறது என்பதை நீங்களும் உணர்ந்து கொள்வீர்கள். அப்படி ஓர் அற்புதமான அழகான இடம்தான் இந்த ஜொன்னவாடா காமாட்சி அம்மன் ஆலயமாகும். இதோ பெண்ணா நதிக்கரையின் ஒரு புறத்து சாலையில் பயணிப்பது நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆலயம் வரை இந்த தரிசனமும் ஆலயத்தின் தரிசனத்தை மீண்டும் ஒரு காணொளி வாயிலாகவும் காண இருக்கிறோம். எவ்வளவு பசுமையான இடங்கள்! இன்னும் ஆக்கிரமிப்புகள் இல்லாத, பெரும் தொழிற்சாலைகள் ஏற்படுத்தாத அழகிய பசுமையோடு ஆந்திரத்தின் வளமையை போற்றும் வகையில் இந்த சாலைகள் அமைந்திருக்கின்றன. இப்படி ஓர் இடத்தில் இந்த அம்மனை நிறுவியவர்கள் நிச்சயம் பெரியவர்கள். இங்கே மக்களுக்காக அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் இந்த அம்மன் எப்போதும் பக்தர்களின் இதயங்களில் வாசம் செய்யக்கூடிய அன்பு அன்னையாக இருப்பவர்கள். அப்படிப்பட்ட அன்னையை வாருங்கள், தரிசனம் செய்வோம். அந்த அன்னையை தரிசனம் செய்து அவள் அருளை பெறுவோம். அவள் அருளை பெறும் பாக்கியத்தால் நமக்கு அன்பும் சந்தோஷமும் சமாதானமும் உள்ளத்திலும் இல்லத்திலும் உள்ளேயும் வெளியேயும் எங்கேயும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பது உறுதியாகும். அருமை நண்பர்களே, இதோ நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் காமாட்சி அம்மன் கோபுரத்தை காண்கிறோம். இங்கே வரும்போதே உள்ளத்தில் அமைதி குடிகொள்கிறது, அன்பு தவழ்கிறது.
அப்படி ஓர் அற்புதமான பரவசம் தரக்கூடிய அழகான ஆலயம் இது. வாருங்கள், வந்து தரிசனம் செய்யுங்கள். தொடர்ந்து இதுபோல் காணொளிகள் வாயிலாக உங்களோடு சந்திக்கிறோம். புது புது ஆலயங்களையும் நாம் பயணிக்கும் இடங்களையும் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.